எங்கம்மா கேக் கொண்டு போகிற? அடடே, சரி நானும் வரேன் பாருங்க. யார் கேக் கொடுக்குறது தானே பார்க்குறீங்க? ஹலோ நம்மளே வணக்கம். யார் கேக் கொடுக்குறது தானே பார்க்குறீங்க? நம்ம குன்குன்னு தாங்க. ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி ஒரு வெட்டிங் டேக்கு கேக் கொடுத்தோம், அதை போடாமல் விட்டோம். சரி அந்த வீடியோ இருந்துச்சு எடுத்து போட்டுருவோன்ட்டு நம்ம குன்குன் மூணு மாதத்துக்கு முன்னாடி எப்படி இருக்கான்னு பாருங்கள். அப்படியே குட்டியூண்டாக இருந்தாங்க. இப்போ மூணு மாதத்துல அவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டாங்க. நம்ம குன்குன் தலையை விட்டு சேட்டை பண்ணுற அளவுக்கு வளர்ந்துட்டாங்க. அப்படியே குட்டியாக இருக்கும்போது அப்படியே பயந்துக்கிட்டே உள்ளே நுழையிறாங்க. அப்புறம் கொடுத்தேன் கேட்க, அவருக்கு குன்குன் வெட்டிங் டேக்கு கைக்கு விஷ் பண்ணிவிட்டு கேக் சாப்பிடியான்னு எடுத்து வச்சா கேக்கை சாப்பிட்டார் அவர் பாட்டுக்கு அழகா ஜம்முன்னு. சரி ஊட்டி விடலான்னு பார்த்தா அவரே சாப்பிட்டாரு. ஓகே ஓகே நல்லா சாப்பிட்றாரே அப்படின்னு சொல்லிச்சுங்க. உங்கள் வீட்டில் இருக்க செல்லப்பிராணிகள்லாம் இப்படி கேக் கொடுத்துருந்து அழகாக சாப்பிட்டுங்கன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சாப்பிட்டுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் எந்திரிச்சு நான் கூட விளாண்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அது அடுத்த வீடியோவில் இருக்கும். பாய் பாய், டாட்டா, see you.